ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளில் கூட விசேஷமாக பிதாவாகிய தேவன் இந்த மீடியா மூலமாக சந்திக்க வைத்த அவருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளில் கூட விசேஷமாக ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ள பிதாவாகிய தேவன் நமக்கு உதவி செய்வாராக. பேர் சூட்டும் விழா, பேர் சூட்டும் விழா, நேமிங் செர்மனி. அநேக நேரங்களில் நாம் பேர் சூட்டும் விழாக்களிலே கலந்து கொள்கிறோம். சில நேரங்களில் ஜெப கூட்டங்களில், சபைகளில் விசுவாசிகள் குழந்தைங்களுக்கு பேர் வைத்து அழகாக பிரதிஷ்டை செய்வார்கள். பேர் வைத்து அவர்களை பிரதிஷ்டை செய்வார்கள் கர்த்தருக்காக. அதாவது பேர் சூட்டும் பிரதிஷ்டை ஜெபம் குழுவின்னு கூட போடுவாங்க அந்த கார்டிலெல்லாம். நேம் செர்மனிங்க அந்த ப்ரேயர் மீட்டிங். ஆண்டவருக்கு மகிமுண்டாகட்டும். பேர் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. பேர் இல்லாமல் யாருமே இல்லை உலகத்தில். மனிதர்களுக்கு பேர், மிருகங்களுக்கு பேர், பில்டிங்களுக்கு பேர், ஊருக்கு பேர், மரங்களுக்கு பேர், காய்கறிகளுக்கு பேர், சாப்பிடுகிற ஆகாரங்களுக்கு பல பேர்கள் இருக்கிறதை பார்க்கிறோம். பேர் இல்லாமல் இல்லை, ஊர் இல்லாமல் இல்லை. எனவே அருமையான கர்த்தருடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில் பேர் மிகவும் இம்பார்ட்டண்ட்டு. பேருன்னு சொன்னாவே அவங்களுடைய கேரக்டர்ஸ், அந்த பேர் மூலமாக தான் அவங்களோட குணலட்சணங்கள், பேர் மூலமாக தான் அவங்களோட வம்ச வரலாறு, பேர் மூலமாக தான் ஒரு மனிதனுடைய அட்ரஸ். பேர் இம்பார்ட்டண்ட்டு, மிக முக்கியமானதாக இருக்கிறத நான் பார்க்கிறோம். பைபிளில் கூட அருமையாக பிதாவாகிய தேவன் மனிதனை சிருஷ்டித்து மனிதனுக்கு நல்ல ஒரு பேரை வைத்தான். ஆதாம் என்று பேர் வைத்தார். ஆதாம் என்றால் செகுப்பு மண்ணுன்னு அர்த்தம். ஆதாம் என்று பேர் வைத்தார். ஆதாமிலிருந்து எலும்பெடுத்து, அந்த விழாவிலிருந்து எலும்பெடுத்து ஒரு மனுஷி உருவாக்கினதுனாலே இவள் எலும்பும் என் மாம்சமும், இவள் மனுஷி என்னப்படுவாள் என்று பிற்பாடு ஆதாம் ஏவாள் என்று பேர் வைத்தார். ஆதியாகம புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்துல மிருகங்களும் பறவைகளும் பூமியிலிருந்து உருவாக்கி அவைகள் ஆதாம் இடத்துல கொண்டு வந்து வைத்தார். ஆதாம் அவைகளுக்கு என்னென்ன பேரிட்டாரோ அவைகளுக்கே பேராயிற்று என்று சொல்லப்படுகிறது. அப்போ ஆதாம் அதுக்கு பிற்பாடு மனுஷி என்று சொல்லி பேர் வைக்கிறார் தன்னோட மனைவிக்கு. ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்துல ஏவாள் ஜீவனுள்ளவர்களுக்கெல்லாம் தாய் என்று ஏவாள் பேர் வைக்கிறத பார்க்கிறோம். 4ஆம் அதிகாரம் ஆதியாகமம் 2ஆம் வசனத்துல காயன், ஆபேல் தன்னுடைய பிள்ளைகள், முதல் பிறந்த ஆதாமுக்கு பிள்ளைகள். 25ஆம் வசனம் 26ஆம் வசனத்துல ஏனோக், ஏனோஸ் என்ற பெயர்களை பார்க்கிறோம். ஆதியாகமம் 5ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்துல நோவா. நோவா என்றால் நம்மை சபிக்கப்பட்ட அந்த பூமியில நம்மை தேற்றுகிறவன் என்று சொல்லி அர்த்தமா. அப்போஸ்தலர் 4ஆம் அதிகாரம் 36ஆம் வசனத்துல பர்னபா. பர்னபா என்றால் ஆறுதலின் மகன் என்று அர்த்தம். அப்போ சில பேர்களிலே அர்த்தங்கள் உண்டு. சில பேருக்கு பேர் அர்த்தம் இல்லாம, பேர் ராசி இல்லாம பேர்களை மாற்றிக்கொள்வார்கள். கோர்ட்டில் போய் மாற்றிக்கொள்வாங்க, பேப்பர்ல போடுவாங்க, அதுக்கு அடுத்தது டிசிலையும் மாற்றிக்கொள்வார்கள், பேர்களை மாற்றிக்கொள்வார்கள். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில மனிதன் பிறப்பதற்கு முன்னதாக அவர்களுக்கு பேரிடப்பட்டது என்று பிரசங்கில வாசிக்கிறோம். அது ஏனென்றால் மனிதர்கள் என்று பெயரிட்டார்கள். எனக்கு இந்த பேர் தான் பரலோகத்திலிருந்து இடப்பட்டதுன்னு சொல்லுவாங்க சில பேர். எனக்கு அருமையானவர்களே, இப்ப மாற்றிக்கொள்கிற மனிதர்களுடைய பெயர்களை பாருங்க. ஆகவே பேர் மிக முக்கியமானது. பேர்ல ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு, ரொம்ப மிக அவசியமானது பேர். ஆகவே இந்த பேர்களிலே அர்த்தங்கள் இருக்கு. ஒவ்வொரு பேருக்கு ஒவ்வொரு அர்த்தம் இருக்கு. ஒருத்தர் என்னை கேட்டார், உங்க பேர் என்ன பாஸ்டர்னு கேட்டார் என்னை. நான் சொன்ன Devadanam. Oh, gift of God. உடனே எடுத்த உடனே அவர் சொன்னார், எங்க அப்பா எங்க அம்மா சிஎஸ்சி சர்ச்சில் ஐயர்கிட்ட கொடுக்கும் பொழுது கையில் கொடுத்து, ஐயா என் பேர் வைங்க எங்கள் பையனுக்கு. என்னம்மா பேர் வைக்கிட்டு? நாங்கள் கடவுளுக்கு தானமாக கொடுக்குறோம் ஐயா அப்படின்னு சொன்ன மாத்திரத்தில் அவர்கள், சரி தானமாக கொடுக்குறீங்களா, தேவதானம்னு வச்சுட்டீங்களா? எஸ் ஐயா. அதுதான் the gift of God. என் பேர் தேவதானம், எங்கள் தங்கச்சிங்க பேர் சமாதானம், குணாதானம், எல்லாம் தானங்க தான். ஆண்டவருக்கு மகிமுண்டாகட்டும். கர்த்தர் அவங்கள உள்ளத்தில் பேசினார், தானம் என்று பேர் வைத்தார்கள். கடவுளுக்காகவே தானமாக கொடுத்தார்கள் அவருடைய ஊழியத்தை செய்யும்படியாக. சில பேர்களுக்கு சில அர்த்தங்கள் உண்டு. பைபிளில் பாருங்க, மிகவும் வருத்தமாக இருக்கும் சில பேர்கள், சில பேர்கள் ஆச்சரியமா இருக்கும். மோசேக்கு பேர் வைத்தார்கள், நீரிலிருந்து ஜலத்திலிருந்து எடுத்தபடினாலே அவன் மோசே என்று பேர் வைத்தார்கள். யாத்திராகம 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் இந்த பேர் யார் வைத்தது என்றால், அருமையா பார்வோனுடைய குமார்த்தி இந்த பேரை சூட்டினார்கள், மோசே என்று பேர். அது ஆண்டவர் அப்படியே கடைசி வரையும் அவர் பயன்படுத்தினார். மோசே அருமையாக நல்ல ஒரு லீடர், நல்ல ஒரு ஊழியக்காரர், நல்ல ஒரு தீர்க்கதரிசி, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து போல ஒரு நிழலாக பழைய ஏற்பாட்டில் விளங்கினவர். எனவே பேர்களுக்கு அர்த்தம் உண்டு. சில பேர்களை பாருங்களேன். 1 சாமுவேலின் புஸ்தகம் 25ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம் 3ஆம் வசனத்திலும் அந்த இடத்துல அபிகாயில் அவருடைய வீட்டுக்காரனாகிய நாபால். நாபால் என்றால் பைத்தியம்னு அர்த்தமா. சில பேர் பாருங்க பைத்தியமா.
சில பேர் நம்மெல்லாம் பாருங்க, நம்ம ஆட்கள் பைத்தியம்னே பேர் வச்சிருப்பான். பைத்தியமாடா? ஆமாம், பைத்தியம்தான். வித்தியாசமாக இருக்கும். அவன் நல்ல பேர் இருந்தாலும் அவனுக்கு பைத்தியக்காரன்னு பேர் வைப்பான். சைடு பேருங்களை வச்சு கூப்பிடுவாங்க சில பேர். சில மிருகங்களை பேர், பறவைகளை பேர், பலவிதமாக. ஒருவேளை அவார்டு பெற்று சாதனை படைத்தவர்கள் பேர்களை உயர்ந்த இடத்துல கனம் பண்ணி பேர் கூப்பிடுறது உண்டு, கேலி பண்ணி கூப்பிடுற பேர்கள் உண்டு. ஆனால் 1 சாமுவேல் 25:25 3ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம், நாபால் அப்படின்றால் அவன் பைத்தியம் என்று அர்த்தம். அப்படியாகவே அவன் வாழ்ந்ததை நாம் பார்க்கிறோம். 1 சாமுவேல் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 21, 22 வாசிக்கிறோம். அருமையாக குழந்தை பிறந்த உடனே, அருமையாக ஏலினுடைய பேர பிள்ளை அவர் பிறந்த உடனே அவருக்கு தன்னுடைய தாய் இக்கபோத்துன்னு பேரு வைத்தார்கள். இக்கபோத்துன்னு பேரு வைத்தால் இஸ்ரவேலை விட்டு மகிமை கடந்து போனதா, மகிமை இஸ்ரவேலை விட்டு போயிற்று என்று அர்த்தமா. என்ன அர்த்தங்கள் பாருங்க, பேர்களுக்கு ஆச்சரியமா இருக்குல்ல. அதே வண்ணமாக சாலமோனுக்கு சாலமோனுன்னு பேர் வைத்தா ஆண்டவர் என்ன பேர் வைத்தார் என்றால் 2 சாமுவேல் 12ஆம் அதிகாரம் 24, 25 ஏத்தித்தியா என்று பேர் வைத்தார் ஆண்டவர். ஏனென்றால் கர்த்தர் அவனிடத்துல அன்பா இருக்கிறார் என்று அர்த்தம். ஏத்தித்தியா. 2 சாமுவேல் புஸ்தகம் 12:24, 25. யோவான் எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 42ஆம் வசனத்துல கேபா என்று பேர். கேபா என்று பேர். இந்த கேபா என்றால், பேதுரு என்றால் கேபா என்று அர்த்தம். அதுக்கு அடுத்தது பாறை, அதாவது கல் என்று அர்த்தம். பேதுருடைய பேருக்கு வித்தியாசமா இருக்கு. உலகத்துல சில வித்தியாசமான பேர்கள் ரொம்ப வித்தியாசமா இருக்கும். கேட்கறதுக்கே ரொம்ப வித்தியாசமா இருக்கும், ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் சில பேருடைய பேர்கள் பாருங்களேன். ஆரோக்கியமேரின்னுவாங்க, ஆனா வியாதி, நோ சுகம். கண்ணாயிரம் என்று சொல்லுவாங்க, அவருக்கு 2 கண்ணும் தெரியாது சில நேரங்களில். ரோஸ்மேரின்னு சொல்லுவாங்க, நாற்றம், அவங்க பக்கத்திலேயே போக முடியாது அந்த அளவில் ரொம்ப ரொம்ப துர்நாற்றம் சில நேரங்களில். நான்சின்னு பேர் வைப்பாங்க, பிடிவாதக்காரி. மீரியாமின்னு பேர் இருக்கு எண்ணாகமம் 12ஆம் அதிகாரத்தில். மீரியாம் என்றால் மீறி பேசுகிறவர்கள்னு அர்த்தம். என்ன ஒரு வார்த்தைகள் பாருங்க, இவைகளெல்லாம் ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். கோயில் பிச்சை, நம்ம ஆளுங்க பேர் வைப்பாங்க பாருங்க, கோயில் பிச்சை, பிச்சை முத்து, குழந்தை இயேசு. இங்கே நம்ம ஏரியாவிலலாம் கோரமங்கலாவில் பெங்களூரில் நிறைய குழந்தைங்களை கூடுவாங்க. ஜெபத்துக்கு போனால், டே குழந்தை இயேசு எங்கடா இருக்கிற வாடான்னு கூடுவாங்க. குழந்தை இயேசு ஆண்டவருடைய பேரை வச்சே கூப்பிடுவாங்க பாருங்க, வாடா போடான்னு இந்த குழந்தைங்களை. பேர் மாற்றம், அதாவது ராசி பலன்கள் பேர் மாற்றுவாங்க சில பேர். ஏதோ சொன்ன மாதிரி ஜோக்கில் கூகுள்னு பேர் வை எனக்கு, எனக்கு இந்த மாதிரி என் பேர் ரொம்ப இதுவாக இருக்குது, குயில்னு பேர் வைப்பாங்க, சுப்புன்னு பேர் வைப்பாங்க, கசுப்புன்னு பேர் வைப்பாங்க, கசாப்புன்னு ஒருத்தன் வந்தான் பாருங்க, தீவிரவாதி பாம்பேயில் பிடிபட்டான். ஒருத்தர் ரொம்ப ரொம்ப வேலை செஞ்சு அவர் எல்லாருக்கும் வணக்கம் பண்ணணுமா கேட்டில் இருந்துட்டு. அவர் ஒரு ஐடியா வந்தது. என்ன ஐடியா வந்ததுன்னு சொன்னாக்கா, அவருக்கு ஒரு ஞாபகம் வந்தது, எல்லாருக்கும் நாம் வணக்கம் போடுறோம், நம்ம பிள்ளைய பார்த்தா வணக்கம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய மகனுக்கு வணக்கம் என்னே பேர் வைத்தார். அவன் படித்து பெரிய பட்டதாரியான பிற்பாடு என்னப்பா பேர் உன் பேர்? வணக்கம். யாரன்னா கூடும்போது டே வணக்கம் வா, ஏ வணக்கம் வா அப்படின்னு கூப்பிடுவாங்க. அந்த மாதிரி பேர் வைத்தாங்களாம் பாருங்க. சில பேர் பார்த்தீங்கன்னாக்கா கும்பிட்றேன் சாமி, எத்தனை முறை கும்பிட்றேன் கும்பிட்றேன் சாமி. சில பேர் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பேர், அப்புறம் இந்தியா, இந்திரா காந்தி, இப்படியெல்லாம் பேர் வைப்பாங்க பாருங்க. ஆச்சரியமா இருக்கு அந்த பேர்களை கூப்பிடுறதுக்கு கூட. நம்ம ஒரு பாஸ்டர் பேர் வைத்தார் தன்னுடைய பிள்ளைகளுக்கு, ஓசன்னா என்று பேர் வைத்தார் ஒரு பொண்ணுக்கு, ஒரு பொண்ணுக்கு அல்லேலூயான்னு பேர் வைத்தார். ஆச்சரியமா இருக்குல்ல? எனக்கு தெரிஞ்ச அண்ணன் ஆபிரகாம் அண்ணன் இருக்கார் இங்கே பெங்களூர்ல தான். அற்புதமாக அவங்களுடைய மகள், ரெண்டு மகளுக்கும் ஓசன்னா அல்லேலூயா, அவங்க ரெண்டு மகளுக்கும். அவங்களுக்கு கல்யாணம் ஆயிட்டு பிள்ளைங்கள்லாம் இருக்காங்க. அவங்க வீட்டுக்காரர் எப்படி கூட ஓசன்னா அண்ணா ஓடியாரணும், அல்லேலூயா அண்ணா ஓடியாரணும். அவ்வளோ அற்புதமாக ஒரு குதிரை ஓடுமா, ரொம்ப வேகமாக ஓடுமா. அந்த குதிரைக்கு பேர் என்னன்னா அல்லேலூயான்னு சொன்னா பயங்கரமா ஓடும், ஆமேன்னு சொன்னாக்கா நின்றும். அதில் சவாரி பண்ணான் ஒருத்தன், அல்லேலூயா அல்லேலூயான்றான், குஷியா ஓடிட்டே இருக்கிறான், ரொம்ப வேகமா ஓடுது ஓடுது. இப்போ நிப்பாட்டணும், நிப்பாட்டுறதுக்கு அவனால சொல்ல முடியல. இந்த அல்லேலூயா தான் அவனுக்கு ஞாபகத்தில் வருதே தவிர இந்த ஆமேன் என்று சொல்றது ஞாபகத்தில் வர அந்த குஷியில மறந்துட்டான் அந்த பேரு. அந்த வேகமா ஓடுது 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 ஓடுது, ஒரு பெரிய போய் ஒரு மேடிலிருந்து பள்ளத்துல போய் விழுந்துருச்சு பாருங்க. ஆமேன்னு சொல்லியிருந்தா நின்றுருக்கான் அது. அவன் ஆமேன்னு சொல்ல மறந்துட்டான், ஓடி போய் ஆபத்துல போய் முடிஞ்சிச்சு. பேர் பாருங்க எப்படி இருக்கேன், ரொம்ப ஆச்சரியமா இருக்கு இல்லையா? இப்படியெல்லாம் ஒரு பேர் உலகத்துல நிறைய பேருடைய மனிதர்கள், சில மனிதர்கள் பேருக்கு தகுந்த மாதிரியே வாழ்வார்கள். அவன் நல்ல பேர் வச்சாங்கப்பா அப்பா அம்மா, அதே வண்ணமாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். நம்முடைய ஆண்டவர் அற்புதமாக பைபிளில் கூட நிறைய பேர்கள் பைபிள் பேர்கள் கிறிஸ்தவர்கள் வைத்துக் கொள்வது உண்டு இன்றைக்கு. எனவே அற்புதமா இருக்கும். ஏன்னா, ஆகவே ஒரு பெரிய பில்டிங் கட்டினாங்களாம். பில்டிங் கட்டி அந்த பில்டிங்க்கு நல்ல பேர் வைங்கய்யா, யாருமே மறக்கக்கூடாது, அந்த மாதிரி பில்டிங்க்கு பேர் வைக்கணும். புது பில்டிங்கை கட்டி அருமையாக பிரதிஷ்டை செய்வாங்களா, அந்த நேரத்தில் பேர் வைக்கணும். அவர் சொன்னாராம் ஒருத்தர், அதுக்கு பேர் வைக்கணும்னு சொன்ன உடனே பேர் வச்சாராம். என்ன பேர் வச்சாங்க தெரியுங்களா? நிற்குமோ நிற்காதோ அந்த பேர் வச்சாங்களாம் பாருங்க. ஆச்சரியமா இருக்குல்ல, நிற்குமோ நிற்காதோ, யாருமே நினைக்க, அதாவது மறக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த பேர் கேட்டாங்களாம். அப்படி பேர் வச்சாங்களாம், நிற்குமோ நிற்காதோ. எனக்கு அருமையானவர்களே, பேர் இம்பார்ட்டன்ட்டு. பேரு தகுந்த மாதிரியே வாழ வேண்டும். பேரு தகுந்த மாதிரியே ஊரில் நல்ல பேர் எடுக்க வேண்டும். சொல்லுவாங்கல்ல, நல்ல பேர் எடுக்க வேண்டும் என்று சொல்லி. ஆகவே பெயர் சூட்டும் விழா, naming ceremony, naming ceremony, prayer meeting நல்ல ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். எனவே அருமையாக வேதத்தில் நிறைய பேர் பரிசுத்தவான்களுடைய பெயர்களை சொல்லுவீங்க நீங்க. ஆபிரகாம் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன், யோசுவா, ஒரு காலேப், ஒரு யோசுவா, ஒரு காலேப், அருமையாக ஓசேயா, ஒபதியா, ஏசாயா, இயேசு கிறிஸ்து, மேசையா, தானியேல், தாவீது, சாலமோன், இப்படி நிறைய பேர்கள், மேச்சையா, மத்தேயா, தீமோத்தேயு, தீத்து, நிறைய பேர்களை பைபிளில் நிறைய பேர், ராஜாக்கள் பேர். ஆண்டவருக்கு மகிமுண்டாகட்டும். ஒரு பெனையா, ஒரு சேரையா, எவ்வளோ பேர்கள் பைபிளில் ஆச்சரியமா இருக்கும். சில பேர்கள் 1 நாளாக 2 நாளாகமம், இந்த புஸ்தகத்தை படிக்கும் பொழுது 1 நாளாகமம் First Chronicles chapter 1 to 10 வரையும் படிக்கவே மாட்டாங்க பாருங்க. எல்லா பேருங்க தான் இருக்கும், படிக்க மாட்டாங்க. படிக்கணும், அது இம்பார்ட்டண்ட்டாக நல்லது சில காரியங்கள். அருமையானவர்களே, குழந்தைகள் பிறப்பதற்கு முன்னதாகவே பேர் வைக்கப்பட்டவர்கள் பரலோகத்திலிருந்து பிதாவாகிய தேவன் தேவதூதர் மூலமாக பேர் அனுப்பப்பட்டது. பரலோகத்திலிருந்து குழந்தை பிறப்பதற்கு முன்னதாகவே, ஒருவேளை அவங்க அப்பா அம்மா கூட கல்யாணம் ஆகலை, அப்பொழுது பேரு கொடுக்கப்பட்டது. அந்த பேர்கள் 7 பேர் பைபிளில் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிறார்கள். 7 பேர்கள் பிள்ளைகள் பிறப்பதற்கு முன்னதாக பிதாவாகிய தேவன் பரலோகத்திலிருந்து ஞாபகப்படுத்தினார். அவைகளை குறித்து நாம் படித்துக்கொண்டு நாம் ஜெபிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. முதலாவதாக ஆதியாகமம் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்துல ஆபிரகாம் இடத்துல சொன்னார், உனக்கு ஒரு குமாரன் பிறப்பான். சாராள் இடத்துல உற்பவ கால திட்டத்துல ஒரு பிள்ளையை நீ மார்பில் அணைத்துக் கொண்டு இருப்பாய், அவனுக்கு ஈசாக்கு என்று பேரிடு, அவன் மூலமாக அவன் சந்ததி மூலமாக விசேஷமாக என்னுடைய நாம மகிமைப்படும், அவன் சந்ததியை நான் ஆசீர்வதிப்பேன் ஆண்டவர் சொல்லி ஈசாக்கின் பரலோகத்திலிருந்து பேர் கொடுக்கப்பட்டது. இரண்டாவதாக 1 ராஜாக்களின் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 1 முதல் 3 வசனங்கள், 2 ராஜாக்களின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். ஓசேயா என்ற ஒரு பேர், தாவீதின் வம்சத்துல ஓசேயா என்ற ஒரு ராஜா தோன்றுவான், அப்பொழுது இந்த பலிபீடங்கள் எல்லாம் இடித்து தரமட்டமாக்கி கர்த்தருடைய இடத்துல ஜனங்களை வழி நடத்துவான் என்று சொல்லி அருமையாக பெத்தேலிருந்து வந்த தேவனுடைய தாசனாகிய ஒரு தீர்க்கதரிசியானவர் சொன்ன ஒரு வார்த்தை. எத்தனையோ வருடங்களுக்கு பிற்பாடு அந்த பிள்ளை பிறந்தது, ஓசேயா என்று பேர் வைத்தார்கள். மூன்றாவதாக மத்தேயு எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 21, 22 ஆகிய வசனங்களில் 21ஆம் வசனத்துல அவள் கர்ப்பவதியாகிய ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தாமே தம்முடைய ஜனங்கள் பாவங்களை நீக்கி அவர்களை சுத்திகரிப்பார், அவர்களை சுகமாக்குவார் என்று சொல்லப்படுகிறது. இயேசு கிறிஸ்து பரலோகத்திலிருந்து வந்த பேர். நான்காவதாக லூக்கா எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்துல யோவான் ஸ்நானகன் பிறக்கிறார். சகரியா எலிசபெத் அவர்களுக்கு பிறந்த பிற்பாடு அவர்களுக்கு பிறந்த அந்த குழந்தை யோவான், அவர் சகரியான்னு பேர் வைத்தார்கள். இல்லை இல்லை, ஒரு வருஷமாக வாய் கட்டப்பட்டவராக இருக்கிறார் சகரியா. அப்பொழுது பலகை கொண்டாந்து பலகையில பேர் எழுதினார். அவருடைய பேர் யோவான் என்று. அவருக்கு தான் அவர் பாப்டிஸ்ட் ஜான் என்று பேர் வைத்தோம். அவருக்கு யோவான் ஸ்நானகன், யோவான் ஸ்நானகன், த ஜான் பாப்டிஸ்ட் அவருடைய பேர். லூக்கா 1ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். ஐந்தாவதாக ஆதியாகமம் 16ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்துல இஸ்மவேல் என்று பெயரிடு. ஆகார் இடத்துல பிறந்த, ஆபிரகாமுக்கு பிறந்த ஆகார் இடத்துல இஸ்மவேல் என்று பெயரிடுன்னு சொல்லப்படுகிறது. இஸ்மவேல் என்று பேர். ஆறாவதாக ஏசாயா புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 1 முதல் 4 வசனங்களை வாசிக்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வருகிற அழிவு, விடுதலை, ஆசீர்வாதம், நன்மைகள், இப்படிப்பட்ட காரியங்களை நடக்கும் பொழுது அவர்களுக்கு ஒவ்வொரு நேரத்துல ஒவ்வொரு பேர் வைத்து அழைப்பார். ஓசேயா புஸ்தகத்துல பார்த்தீங்கன்னாக்கா, லோருகாமா, இப்படி ஒவ்வொரு பேரா வரும். ஓசேயா 1ஆம் அதிகாரத்துல சோரம் போன ஸ்திரியை கற்று சேர்த்துக்கொள், அவள் பிறக்கிற பிள்ளைகளுக்கு பேர் வை என்று. அந்த பேருக்கு தகுந்த மாதிரியா நீங்க என் ஜனம் அல்ல அப்பொழுது, இப்பொழுது என் ஜனங்களாய் இருக்கிறீர்கள் என்று அந்த பேர்களுக்கு அர்த்தமாக சொல்லப்படுகிறத பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, ஆறாவதாக ஏசாயா புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 1 முதல் 4 வசனங்களில் மாகேர், சல்லால், ஆஷ், பாஸ். எவ்வளவு அற்புதமாக, நீ ஒரு தீர்க்கதரிசியை சேர்ந்து கொள், அவளை திருமணம் செய், இந்த பிள்ளையை பிறக்கும், இந்த பிள்ளைக்கு இந்த பேர் வை. மாகேர் சாலால் ஆஸ் பாஸ். இந்த பேருக்கு அர்த்தம் அந்த அதிகாரத்தில் சொல்லப்படுகிறது காரியங்கள் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நடக்க போற அழிவும் ஆசீர்வாதமும் விடுதலையும் ஜெயத்தையும் குறித்து சொல்லப்படுகிற காரியமா இருக்கிறத பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகள், நம்முடைய வாழ்க்கையில ஏழாவதாக ஏசாயா புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 8ஆம் வசனமும் மத்தேயு 1ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம், உங்களுக்கு கர்த்தர் தாம் ஒரு அடையாளத்தை தருவார், ஏனென்றால் ஒரு குழந்தை பிறக்கும், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுங்கள். இம்மானுவேல் என்றால் காட் வித் அஸ். எனவே இம்மானுவேல் என்றால் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்று அர்த்தமா. ஆகவே பேர்களில் வித்தியாசம், பேர்களில் ஒரு அர்த்தங்கள் உண்டு. அந்த பேர்கள் நிமித்தமாக அவங்களுடைய கேரக்டர்ஸ் சொல்லுவாங்க, அவங்களுடைய குணலட்சணம் பேர் மூலமாக வெளிப்படும் என்று சொல்லுவார்கள். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில பேர் இம்பார்ட்டன்ட்டு. ஆகவே ஆண்டவருடைய சமூகத்தில் அந்த பேர்கள் சொல்லி கூப்பிடுவது ரொம்ப மிக முக்கியம். ஆண்டவர் சில பேரை புதிய ஏற்பாட்டில் கூப்பிட்டார். நாத்தான்வேலே, நீ அத்திமரத்தின் கீழே இருக்கும்போது உன்னை கண்ட, அற்புதமாக சந்தோஷப்பட்டார். எஸ், எனக்கு தெரியும். காட்டத்தி மரத்து மேல் ஏறினார் சகரியா, சகேயு. அங்க வந்து சகேயுவே நீ இறங்கி வான்னு கூப்பிட்டார். அற்புதமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்தானவர் சில பேர்கள் வைத்து கூப்பிட்டார். கல்லறையில் இருக்கக்கூடிய லாசருவே வா என்று சொல்லி அழைத்தார். சில பேர்களை அழைத்தார். அப்போஸ்தலருடைய பேர் வைத்தார். அவர்களையும் அவருடைய பேரில் அழைத்தார். அவர் இன்றைக்கும் உன் பேரும் தெரியும், என் பேரும் தெரியும். உலகத்தில் இருக்கிறவர்கள் அத்தனை பேரும் ஆண்டவருக்கு தெரியும். நட்சத்திரங்களை எண்ணுகிறவர், நம்முடைய தலையில் இருக்கிற முடியை எண்ணுகிறவர், நம்முடைய பேர்கள் தெரியும். ஒருவேளை ஆண்டவர் கேட்டுதான் பேர் வைக்கணுமா? நமக்கு ஜென்ரல் நாலேஜை கொடுத்திருக்கிறார், பகுத்தறிவு கொடுத்திருக்கிறார், தேவ அறிவை கொடுத்திருக்கிறார். பைபிள் இருக்கிற பேர் கிறிஸ்தவன், கிறிஸ்தவர்கள் என்னுடைய பிள்ளைகள் பிறக்கும் பொழுது நான் யோபு புஸ்தகத்தை படித்து கொண்டிருந்தேன். அப்பொழுது நினைத்தேன், 3 பெண் பிள்ளைகளை பிறந்தா கூட ஓ ஆண்டவருக்கு மகிமையாக இந்த பெண் பிள்ளைகள் பேர் வைக்க வேண்டும். முதல் பிள்ளை பிறந்தது ஜெமிமா என்று பேர் வைத்தேன். இரண்டாவது பிள்ளை பிறந்தது கெர்சியால் என்று பேர் வைத்தேன். மூன்றாவது பிள்ளைக்கு எதிர்பார்த்தேன், நான் ஆண் பிள்ளை பிறந்தான். ஆகவே அவனுக்கு தானியேல் சாமுவேல் என்று பேர் வைத்தேன். ஏனென்றால் அற்புதமாக தானியேலின் புஸ்தகம், வெளிப்படுத்தின விசேஷம், எசேக்கியேல் புஸ்தகம், இவைகள் மூன்றும் படித்தாதான் நாம் அர்த்தங்களை புரிந்து கொள்ள முடியும். அதில் இருக்கிற ரகசியங்கள், மறைப்பொருட்கள், மறைந்திருக்கிற காரியங்கள். ஆகவே இவன் ஒரு பைபிள் பண்டிதனாக பைபிள் டீச்சராக மாற வேண்டும் என்று சொல்லி நினைத்து ஆவணமாகவே உருவாக்கினேன் ஊழியத்திற்காக. என்னோடு கூட ஊழியத்தில் இருக்கிறான் என்னுடைய மகன். ஆகவே அவனுக்கு பிறந்த மகனுக்கு ஒரு பேர் எழுதி வைத்தேன். எத்தனை பேர் எழுதி வைத்தேன், ஆனால் ஒரு பேர் எழுதி கொடுத்தேன். பெனையா பெனிஹின்னு எழுதி கொடுத்தேன். டேடி, பெண் குழந்தை பிறந்தா என்ன ஆகுறது? கூட ஆண் குழந்தை பிறப்பு ஆண்டவர் தருவார். ஒரு ஊழிக்காரர், ஒரு பெண் பிள்ளை ஒரு ஆண் பிள்ளை, ஓ பெனையான பேர் வை என்று சொல்லி அற்புதமாக பைபிள் இருந்துதான் தாவீதுக்கு மெய்க்காவலாக இருந்தவர்கள் மிக முக்கியமானவர்கள். பெனையா, சேரையா, யோவாப் இவங்களெல்லாம் மிக முக்கியமானவர்கள். அவர்களுடைய சகோதரர்களுடைய பிள்ளைங்களே அவங்களுக்கு தாவீதுக்கு பாடி கார்டா இருந்தார்கள். தாவீதுக்கு 31 ராஜாக்கள் பேர்கள் இருக்கும் அவருடைய காலத்துல. அற்புதமா இருக்கும் அந்த ராஜாக்களுடைய பேர்கள். அவனமாக லூக்கா 1ஆம் அதிகாரம், லூக்கா எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரத்துல வாசிக்கிறோம். சாரி, 3ஆம் அதிகாரத்துல அவருடைய பேர்கள் எல்லாம் வந்த பிற்பாடு கடைசியில ஒரு பேர் வரும். அந்த பேர் தான் ஆதாம் என்று பேர் வரும். லூக்கா 3ஆம் அதிகாரம் வசனம் 19ல இருந்து நீங்க கீழே கவனித்து பார்த்தீங்கன்னா கடைசியில ஆதாம் இங்கிலீஷ்ல ரொம்ப ஒண்டர்ஃபுல்லா இருக்கும். ஆதாம் தேவனால் உண்டானவன். இங்கிலீஷ் பைபிள்ல ஆதாம் தேவனுடைய குமாரன் அப்படின்னு இருக்கும். தேவர மகனும் ஆதாம் அப்படின்னு ரொம்ப கன்னடாவில் கூட நல்லா இருக்கும் அந்த மாதிரி வார்த்தைகள். மத்தேயு 1ஆம் அதிகாரத்தில் கூட வாசிக்கிறோம். அவருடைய பேர்கள் இம்பார்ட்டன்ட். இன்னாருடைய பையன், இன்னாருடைய பையன், இன்னாருடைய மகன், இன்னாருடைய மகன் என்று சொல்லி. ஆகவே பேர்கள் மிகவும் முக்கியமானது. ஏசாயா புஸ்தகம் 45ஆம் அதிகாரம், ஏசாயா புஸ்தகம் 45ஆம் அதிகாரம் வசனம் 1 முதல் சில வாக்கியங்களை பாருங்களேன். கர்த்தராகிய நான் அபிஷேகம் பண்ணின கோரேசுக்கு முன்பாக ஜாதிகளை கீழ்ப்படுத்தி ராஜாக்களின் இக்கட்டுகளை அவுக்கும்படிக்கும் அவனுக்கு முன்பாக வாசல்கள் பூட்டப்பட்டிருக்க கதவுகளை திறந்து வைக்கும்படிக்கும் அவனை பார்த்து அவன் வலதுகை பிடித்து கொண்டு அவனுக்கு சொல்லுகிறதாவது, நான் உனக்கு முன்ன போய் கோணலானவைகளை செவையாக்குவேன், உன்னை பேர் சொல்லி அழைத்திருக்கிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் நானே என்று நீ அறியும்படி வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பால்களையும் முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன். நான் என் தாசனாகிய யாக்கோபு நிமித்தமும் நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேல் நிமித்தமும் நான் உன்னை பேர் சொல்லி அழைத்து நீ என்னை அறிந்திருந்தும் நீ என்னை அறியாதிருந்தும் நான் உனக்கு நாமம் தரித்தேன். நானே கர்த்தர், வேறு ஒருவர் இல்லை, என்னை தவிர தேவன் இல்லை, என்னை தவிர ஒருவரும் இல்லை என்று சூரியன் உதிக்கிற திசையிலும் அது அஸ்தமிக்கிற திசையிலும் அறியப்படும்படிக்கு நீ என்னை அறியாது இருந்தும் நான் உனக்கு இடைக்கட்டி கட்டினேன். நானே கர்த்தர், வேறு ஒருவர் இல்லை, உன்னை பேர் சொல்லி அழைத்திருக்கிறேன் கோரேசே என்று சொல்லி. கோரேசு கூட ஆண்டவர் பேர் சொல்லி அழைத்திருக்கிற தேவனா இருக்கிறார்.
ஆகவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில நம்ம பேர் சொல்லி அழைக்கிற தேவன், தாயின் வயிற்றில் உருவாவதற்கு முன்னதாகவே உன்னை அறிந்திருக்கிறேன், உனக்கு பேர் சொல்லியிருக்கிறேன், உன் பேரை பெருமைப்படுத்துவேன் என்று சொல்லி 1 சாமுவேல் புஸ்தகத்துல, 2 சாமுவேல் 7ஆம் அதிகாரத்திலும் 1 சாமுவேல் புஸ்தகம் ஆண்டவராகிய தேவன் தாவீதோடு கூட சொன்னார், உன் பேரை பெருமைப்படுத்துவேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே ஆதியாகமம் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் வசனம் 1 முதல் 3 வசனங்கள். கர்த்தர் அபிராமை நோக்கி, நீ உன் தேசத்தை உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டை விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன். நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவனை சபிப்பேன். பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். ஆண்டவருக்கு மகிமுண்டாகட்டும். அன்றைக்கு சாமுவேல் என்று பெயர் வைத்து அருமையாக அந்த குழந்தை பால் மறந்த உடனே அந்த குழந்தையை அருமையாக ஆலயத்தில் சீலோவில் கொண்டாந்து அருமையாக அன்னாளும் எல்கனாவும் அந்த குழந்தையை கொண்டாந்து ஏலி ஆசாரியன் இடத்துல ஒப்பு கொடுத்தார்கள். அந்த குழந்தைய அந்த 2ஆம் அதிகாரத்துல அற்புதமாக பணிவிடை செய்கிறது. 1 சாமுவேல் 3ஆம் அதிகாரத்துல சாமுவேல் சாமுவேல் என்று 3 முறை ஆண்டவர் அழைத்தார். சொல்லும் அடியேன் கேட்கிறேன் அந்த சிறுவனோடு கூட கர்த்தர் பேசினார். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள், நம்முடைய வாழ்க்கையில பேர் இம்பார்ட்டன்ட்டு, பேரோடு கூட வாழ்க்கை இம்பார்ட்டன்ட்டு. ஆகவே நிறைய வேத வாக்கியங்கள் உண்டு சொல்வதற்கு. நம்மை ஆண்டவர் உன் பேரை பெருமைப்படுத்துவேன், உன் பேரை பெரிதாக்குவேன் என்று தாவீதோடு சொன்னவர் உன் பேரை பெருமைப்படுத்துவேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஆகவே இந்த பேர் சூட்டும் விழாவில் உங்களை யாவருக்கும் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். நேமிங் செரமனி பிரேயர் மீட்டிங்குக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு மெசேஜ் சப்ஜெக்ட். ஆண்டவருக்கு மகிமுண்டாகட்டும். எனவே பேர் அவங்களுடைய குணலட்சணம் வெளிப்படுத்தும், பேரானது அவங்களுடைய அட்ரஸை காண்பிக்கும், பேரானது அவங்களுடைய வாழ்க்கையை வாழ்வதையும் அவங்களுடைய குணலட்சணங்களையும் காண்பிக்கும். பேருக்கு தகுந்த மாதிரி வாழ்ந்து கொள், உங்க அப்பா பேரை நீ காப்பாற்று, உங்க அப்பா பேரை நீ எடுக்க வேண்டும் என்று சொல்லுவாங்க. அவ்வண்ணமாகவே நாம் எல்லாரும் தேவனுடைய பிள்ளைங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவ குறித்து அருமையாக ஒரு வார்த்தை நாம் வாசிக்கவில்லை. யோவான் எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 41ல மேசையா, மேசையா என்றால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர். மேசையா, கிறிஸ்து, அருமையாக இயேசு இரட்சகர் கிறிஸ்து அபிஷேகம் பண்ணப்பட்டவர். எனவே ஒவ்வொரு பேருக்கு ஒவ்வொரு அர்த்தங்கள் பைபிளில் ஆண்டவர் எழுதி வைத்தார். அவ்வண்ணமாகவே நம்முடைய வாழ்க்கையில நம்மோடு கூட இருக்கிறவர் நம்முடைய ஆண்டவர். நம்முடைய பேர்களுக்கு தகுந்த வண்ணமாக நம்மை ஆசீர்வதிக்கிறவர். நிறைய பேர் வாழ்க்கையில பேரு தகுந்த மாதிரி வாழ மாட்டார்கள். நம் பேராட்டு கூட ஏசாயா புஸ்தகத்துல வாசிக்கிறோம், நானும் கர்த்தர் என்று கையெழுத்து போடுவானா. ஆகவே ஏன் அந்த வார்த்தை நான் சொல்ல வரேன்னு சொன்னாக்கா, நாம் எதுக்கு சொல்ல வரேன்னா, நாம் ஆண்டவருடைய பிள்ளைங்க, நாம் எல்லாரும் ஆண்டவருடைய பிள்ளைங்க. நான் இயேசு கிறிஸ்துவ சேர்ந்தவன், நான் கிறிஸ்தவன் என்று சொல்லிக்கொள்ள வேண்டும், மார்த்தட்டி சொல்ல வேண்டும். என் பேரு கூட நான் கர்த்தருடையவன் என்று சொல்லி கையெழுத்திடுவார்கள் என்று ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகத்தில் நாம் வாசிக்கிறோம். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில நாம் யாரா இருக்கிறோம், நம்முடைய பேர் எப்படி, நம்ம பார்க்கும் பொழுது கிறிஸ்தவர்கள் சொல்லுகிறார்களா? முதல் முதல் அந்தியோகியாவிலே கிறிஸ்தவர்கள் என்று பேர் வழங்கிற்று சீடர்களுக்கு. நம்ம பார்த்தா கிறிஸ்தவர்கள் சொல்ல வேண்டும், நம்ம பார்த்தா தேவனுடைய பிள்ளைகள் சொல்ல வேண்டும், நம்ம பார்த்தா பரலோகத்துக்குரியவர்கள் சொல்ல வேண்டும், நம்ம பார்த்தா இவங்க தாப்பா ஆண்டவருடைய பிள்ளைங்கன்னு சொல்ல வேண்டும். நம்முடைய பேர் அதுவா இருக்கணும். கிறிஸ்தவர்களுக்கு, சீஷர்களுக்கு முதல் முதல் கிறிஸ்தவர்கள் என்ற பேர் வழங்கிற்று. கிறிஸ்தவர்கள் என்றால் கிறிஸ்துவை பிரதிபலிக்க வேண்டும், கிறிஸ்துவனுடைய குணலட்சணங்களை காட்ட வேண்டும், கிறிஸ்துவனுடைய வார்த்தையை சொல்ல வேண்டும், கிறிஸ்துவனுடைய வார்த்தையை எடுத்து உரைக்க வேண்டும். ஆகவே பேரு தகுந்த மாதிரி வாழ்ந்து கொள்வோம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. God bless you all. God bless you. தொடர்ந்து கர்த்தர் சித்தமானால் இன்னொரு தலைப்பில் உங்களோடு கூட சந்திக்க கர்த்தர் உதவி செய்வாராக. God bless you all. God bless.